நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, அகமதாபாத் ஏர் இந்தியா விமான விபத்து எதனால நடந்தது? விபத்து நடந்து ஒரு மாத காலத்துக்கு பிறகு முதல் கட்ட அறிக்கையானது வெளியாகியிருக்கிறது. இதுவரைக்கும் மறைக்கப்பட்ட வெளிவராத உண்மைகளை தான் உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ற பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய தகவலை உங்ககிட்ட நான் பகிர்ந்து கொள்ள போறேன். விமான சட்டங்களின் அடிப்படையில் விமான விபத்து நடந்து ஒரு மாத காலத்துக்குள்ளாக முதல் கட்ட அறிக்கையை வெளியிட்டு விட வேண்டும். அதன் அடிப்படையில் தான் இப்போ அறிக்கையானது வெளியாயிருக்கிறது. முழுமையான அறிக்கை விபத்து நடந்து 6 மாத காலத்துக்கு பிறகு வெளியிட்டு விட வேண்டும். 6 மாத காலத்துக்கு பிறகு வெளியாகுது பாருங்க, அந்த அறிக்கையில தான் இந்த விபத்து எதனால நடந்தது என்ற முழு விவரம் நமக்கு வரும். அப்பதான் ஒரு முடிவுக்கு நாம் வர முடியும். முதல் கட்ட அறிக்கையின் அடிப்படையில அப்பா விமான விபத்து இதனால தான் நடந்திருக்கும் அப்படின்னு ஒரு முன்முடிவுக்கு நாம வரக்கூடாது அப்படின்னு விமானிகளினுடைய அமைப்பானது தெரிவிக்கிறது. ஏன்னா முதற்கட்ட அறிக்கையில மனித தவறு தான் விமான விபத்துக்கு காரணமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படின்னா விமானத்தை ஓட்டின 2 விமானிகளும் தப்பு பண்ணியிருக்காங்க அப்படின்ற கருத்தியலுக்கு வருகின்றார்கள். அதனால தான் விமானிகளினுடைய அமைப்பானது, ஏயா பழிய தூக்கி விமானிகள் மீது போடுறீங்களா? ஒரு விமானி 1300 மணி நேரம் ஃப்ளைட்டை ஓட்டியிருக்காரு, ஒருத்தர் 8000 மணி நேரம் ஃப்ளைட்டை ஓட்டியிருக்கிறாரு. ஸோ எவ்வளவு அனுபவம் வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க 2 பேரும். அவங்க 2 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா தவறு செய்திருப்பார்கள் என்று நீங்கள் நினைக்கிறீங்களா? அந்த முடிவுக்கு வராதீங்க, விரிவான அறிக்கை வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். நம்முடைய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு அவர்கள் கூட வந்து, ஏப்பா சாமி, முதல் கட்ட அறிக்கையை அடிப்படையாக வைத்து மனித தவறு என்ற முடிவுக்கு வந்து விடாதீர்கள், விரிவான அறிக்கை வரட்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கிறாருங்க. சரி, இந்த விமான விபத்து எதனால நடந்தது என்று ஆரம்ப காலகட்டத்தில் நம்பப்பட்டது என்று பார்க்கின்ற பொழுது விமானத்தினுடைய எடை அதிகமாக இருந்திருக்கலாம். அதனால தான் விமானமானது உயர எழும்ப முடியாம 600 அடியிலேயே கீழே விழுந்து சரிந்து விட்டது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இந்த விமானம் 41,000 கிலோ எடை வந்து தாங்கக்கூடியது. அதனால எடை அதிகம் என்கின்ற முடிவுக்கு நாம வரக்கூடாது. ஏன்னா 38,000 கிலோ தான் அந்த விமானத்துக்குள்ள எடை இருந்தது. 41,000 கிலோ எடை எங்க இருக்கிறது, 38,000 கிலோ எடை எங்க இருக்கிறது? அதனால எடை ஒரு காரணம் இல்லை அப்படின்னு முடிவுக்கு வந்திருக்காங்க. இரண்டாவதாக 2 என்ஜினும் ஃபெயிலியர் ஆயிருக்குது. அப்படின்னா பறவை மோதி இருக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அகமதாபாத் விமான நிலையத்துல இந்த விமானம் மேலெழும்புகின்ற தருணத்துல பறவை மோதனதாக எந்த தகவலும் அந்த கருப்பு பெட்டியில பதிவாகவே இல்லை.
அந்த விமானத்தின் மீது காற்று பட்டா கூட கருப்பு பெட்டியில வந்து பாத்தீங்கன்னா பதிவாகுமா. விமானத்துக்குள்ள ஒரு பேனா விழுந்தா கூட அந்த மைக்கானது அழகா ரிசீவர் செய்து கருப்பு பெட்டியில பதிவு செய்யும். ஒரு பறவை மோதனம்னா எவ்வளோ சவுண்டு கேட்டிருக்கும், அதனால பறவை மோதலை அப்படின்றது தெல்ல தெளிவாகிறது அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, ரெண்டு என்ஜினும் ஃபெயிலியர் ஆகி இருப்பதனால எரிபொருள் தரம் எப்படி இருந்தது? ஒருவேளை எரிபொருள் தரமற்று இருந்ததா, திரி திரியா இருந்ததா, அதனால என்ஜினுக்கு எண்ணெயானது சர்றன்னு போகாம தடைப்பட்டதா, அதனால தான் ரெண்டு என்ஜினும் வந்து பார்த்தீங்கன்னா உடனடியாக செயலிழந்ததா அப்படின்னு பரிசோதிக்கின்ற பொழுது ஆயிலை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக எண்ணெயை பொறுத்த வரைக்கும் நல்லா தரமானதாக இருந்திருக்குது, எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்றது உறுதியாகிறது. அதனால பறவை அல்ல, ரெண்டாவது வந்து எண்ணெயும் பிரச்சனை இல்லை, எடையும் பிரச்சனை இல்லை. அதையெல்லாம் தாண்டி என்னடா பிரச்சனை என்று பார்க்கின்ற பொழுது, ஒரு விமானி இன்னொரு விமானியை பார்த்து விமானம் கீழே சரிகின்ற தருணத்தில் ஒரு வார்த்தையை கேட்டிருக்காரு. ஏங்க என்ஜினுக்கு போகின்ற எண்ணெயை அணைத்திருக்கின்றீர்கள் அப்படின்னு கேட்டிருக்காரு. அந்த என்ஜினுக்கு போகின்ற எண்ணெயை அணைக்கணும்னா ஒரு சுவிட்ச் இருக்குது, ஆன் ஆஃப் சுவிட்சு. அந்த கட் ஆஃப் சுவிட்சு, இன்னொன்று ரன் ஆஃப் சுவிட்சுன்னு இருக்குது. இந்த சுவிட்சை ஆஃப் பண்ணால் மட்டும்தான் என்ஜினுக்கு எண்ணெய் போகாமல் தடைப்படும். அதனால் விமானத்தை ஓட்டிய பைலட்டு துணை விமானியாகவும் மேற்பார்வையாளராகவும் இருக்கக்கூடிய விமானியை பார்த்து ஏங்க சுவிட்ச் ஆஃப் பண்ணீங்க அப்படின்னு கேட்குறார். உடனடியாக அவர் மறுக்கிறார். ஐயா சாமி, நான் ஏன் ஆஃப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, ரேட் சிஸ்டத்தை கீழே இறக்குறாங்க. அது என்ன ரேட்டு சிஸ்டம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது, என்ஜின்களுக்கு எண்ணெய் போலன்னு வச்சுங்களேன், நாம் மின்சாரத்தின் மூலமாக அந்த என்ஜினை இழக்க வைத்து விமானத்தை மேல் எழுப்பலாம். அதனால் காற்றாலை மாதிரி இருக்கும் இந்த rate system. Ram air turbine என்று சொல்லப்படுகின்ற அந்த ரேட் சிஸ்டத்தை கீழே இறக்குறாங்க. அந்த விமானம் என்ஜின் ஆஃப் ஆனால் கூட காற்றாலை மாதிரி இந்த ரேட் சிஸ்டமானது செயல்பட்டு மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி விமானமானது அழகாக தரையிறங்குவதற்கான வாய்ப்பை உருவாக்கும். ஆனால் அகமதாபாத்தினுடைய ஏர் இந்தியா விமானமானது அதனுடைய உச்சபட்ச உயரமே வந்து வெறுமனே 600 அடி தான். இந்த 600 அடியில் அந்த ரேட் சிஸ்டம் வந்து கீழே இறங்கினா கூட அது சுயன்று மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி ரெண்டு என்ஜினும் இயக்குகின்ற அளவுக்கு கால நேரம் இல்லை, உயரமும் இல்லை. ஆனால் இருந்தாலும் ரேட் சிஸ்டத்தை இயக்கி ஒரு என்ஜினை வந்து பார்த்தீங்கன்னா இயக்கி இருக்கின்றார்கள். இன்னொரு என்ஜினை இயக்க முயற்சித்திருக்கின்றார்கள். ஆனால் என்ன பண்ணியும் இன்னொரு என்ஜின் வந்து பார்த்தீங்கன்னா இயங்கவே இல்லை. அதனால தான் இந்த விமானமானது கீழே விழுந்து நொறுங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த எரிபொருள் போகின்ற சுவிட்சை மேனுவலாக ஆஃப் பண்ணாதான் ஆஃப் பண்ண முடியுமா, இல்லை ஆட்டோமேட்டிக்காக கீழே விழுந்துருமா அப்படின்னு சொல்லுகின்ற போது ஆட்டோமேட்டிக்காக விழுவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு மனிதன் வந்து தன்னுடைய முழு பலத்தையும் பயன்படுத்தி இழுத்து செட் பண்ண வேண்டிய சுவிட்சாம். அப்படி இருக்கும் பொழுது தானாக இந்த சுவிட்சு கீழே விழுந்து விட வாய்ப்பில்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பட்டன் மாதிரிலாம் கிடையாது. இது மேனுவலாக இதை ஆஃப் பண்ணணும் என்று எண்ணத்துடன் போய் ஆஃப் பண்ணால் மட்டும்தான் விமானத்துக்கு எரிபொருள் போகின்ற சுவிட்சை ஆஃப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இந்த விமானமானது டெல்லியிலிருந்து அகமதாபாத் வந்திருக்குது. அப்படி டெல்லியிலிருந்து அகமதாபாத் வருகின்ற இந்த விமானத்தில் ஏதாவது கோளாறு இருந்திருக்குதா அப்படின்னு பார்க்கும்போது விமானம் வந்து நின்று பரிசோதித்திருக்கின்றார்கள். ஒரு விமானம் வந்தால் செக்லிஸ்ட்டை கையில் வச்சுக்குவாங்க. வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றா சொல்ல சொல்ல டிக் அடிச்சுக்கிட்டே வருவாங்க. இதை யார் செய்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, விமானத்தை ஓட்டக்கூடிய விமானி வந்து என்னென்ன பிரச்சனை இருக்குது, டெல்லியிலேருந்து விமானம் வந்திருக்கிறது, இல்லை எல்லாமே சரியாக இருக்குதா அப்படின்னு ஒவ்வொன்றா ஒரு விமானி படிக்க கூட இருக்கின்ற விமானி வந்து பார்த்தீங்கன்னா சரியா இருக்குது, சரியா இருக்குது, சரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரிவென்டிவ் மெயின்டெனன்ஸ் மாதிரி முழுவதுமாக செக்லிஸ்ட் மூலமாக செக் பண்ணுவாங்க. அதனால அகமதாபாத் வந்த பிறகு இந்த விமானத்தை பரிசோதித்திருக்கின்றார்கள். எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. அது மட்டும் இல்லை, விமானிகளுக்கு ஏதாவது அழுத்தம் இருக்குமா, தொடர்ந்து பணி செய்கின்றார்களா அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுக்கும் எந்த விதமான அழுத்தமும் இல்லை, ஓய்வுல தான் இருந்திருக்கிறாங்க. அதனால இந்த விமான விபத்துக்கு பயணிகளுடைய மன அழுத்தமும் அல்ல, தூக்கமின்மையும் இல்லை அப்படின்றதும் உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. விமானம் முழுவதுமாக பரிசோதிக்கிறாங்க. பரிசோதித்து விட்ட பிறகு எந்த பிரச்சனையும் இல்லை. ரன்வேல வந்து நிறுத்தப்படுகிறது. நிறுத்தின உடனே விமானிகள் உடமையுடன் போயிட்டு விமானத்தில் அமர்கின்றார்கள். பிறகு மீண்டும் பரிசோதிக்கப்படுகிறது, எந்த பிரச்சனையும் இல்லை. பிறகு விமானமானது புறப்பட தயாராகிறது. எந்த நேரத்தில் புறப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது 1 மணி 38 நிமிடங்கள் 33 நொடி இருக்கின்ற தருணத்தில் விமானமானது ரன்வேல வந்து வேகமாக போகுது. பிறகு மேலெழும்புகின்ற பொழுது 1 மணி 38 நிமிடங்கள் 39 நொடிக்கு மேலே எழும்புகிறது. ஏன் ஓடுவதையும் மேலே எழும்புவதையும் நாம் சொல்கிறோம் அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஓடுகின்ற பொழுதும் மேலே எழும்புகின்ற பொழுதும் விமானத்தினுடைய வேகம் சராசரியாக எந்த அளவுக்கு இருக்கணுமோ அந்த அளவுக்கு இயல்பாகவே இருக்கிறது. விமானம் மேலே எழும்புகின்ற போது அதனுடைய வேகம் 273 கிலோமீட்டரிலிருந்து 323 கிலோமீட்டர் வேகம் இருந்தது. அதனால ஓடுகின்ற பொழுது எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா கீழவே வந்து எரிபொருளை ஆஃப் பண்ணிவிட்டு அதற்கு பிறகு விமானத்தை இயக்கி இருப்பாங்களோ, அதனால தான் சரியான உயரம் எட்டாத முன்பாகவே வந்து விமானமானது கீழே விழுந்து நொறுங்கி விட்டதோ அப்படின்ற எண்ணம் இருக்கும். கீழவே வந்து எரிபொருளை நிறுத்தி இருந்தார்கள் என்றால் சரியான வேகத்தில் ரன்வேவில் ஓடி இருக்காது. அதே மாதிரி உந்து விசை கிடைக்காம மேலையும் எழும்பியிருக்காது, தரையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மோதி இருக்கும். அதனால தரையிலேயே இருக்கின்ற பொழுது விமானத்துடைய எரிபொருளை நிறுத்தவில்லை, அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணலை. சரிப்பா, பறக்கும் போது தான் அப்போ ஆஃப் பண்ணியிருக்காங்க அப்படின்ற முடிவுக்கு நாம வருகின்றோம். அப்படின்னா பறக்கும் போது யார் ஆஃப் பண்ணியிருக்க முடியும்? ஒன்று விமானத்தை ஓட்டுறவர், இல்லைன்னா கோ பைலட்டாக இருக்கிறவர் தான் ஆஃப் பண்ணியிருக்கணும். அப்போ விமானிகள் தானே பறக்கின்ற பொழுது எரிபொருளை ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அது ஆட்டோமேட்டிக்காகவும் அந்த சுவிட்சு ஆஃப் ஆக வாய்ப்பு இருக்குது. அதற்கு 3 வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. ஒன்று, விமானம் தீப்பிடித்து விட்டது என்று கணினிக்கு வந்து செய்தி கிடைத்தால் அந்த சுவிட்சை கணினியானது ஆஃப் பண்ணிடும். என்ஜினுக்கு எரிபொருளை போகாம தடுத்து விடும் கணினி. ஏன் அப்படி பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, விமானம் எரிகிறது, வெப்பம் அதிகமாக இருக்குது, என்ஜினுக்கு எரிபொருள் போனால் இன்னும் தீ பருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும் என்பதனால வந்து கணினியானது அந்த எந்திரத்துக்கு எரிபொருள் போகிறத நிறுத்திடும். அதனால சுவிட்சு ஆஃப் ஆகுதோ இல்லையோ எரிபொருளை கட் பண்ணிவிடும். அப்படி கூட வெப்பம் அதிகமாக இருந்து வெப்ப உணர்வு கருவியானது கணினிக்கு ஐயோ எரிகிறது விமானம் அப்படின்ற சிக்னலை கொடுத்துருக்கலாம், அதனால எரிபொருளை நிறுத்தியிருக்கலாம் அப்படின்னு ஒரு வாய்ப்பு சொல்றாங்க. இரண்டாவது வந்து விமானம் முழுவதுமே வந்து எலக்ட்ரானிக் பொருட்கள், இரண்டாவது எலக்ட்ரிக்கல் பொருட்கள் இருக்குது. அந்த எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்களில் எங்கேயாவது பிழை ஏற்பட்டாவோ இல்லது பழுது ஏற்பட்டாலோ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக விமானத்துடைய என்ஜினுக்கு எரிபொருள் போகாமல் தடைப்பட்டு விடும். அதனாலேயும் வந்து பார்த்தீங்கன்னா எரிபொருளானது நின்று போயிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி இல்லையா, விமானம் பறந்து கொண்டே இருக்கின்ற பொழுது ரேட் சிஸ்டமானது கீழே இறங்குச்சுன்னா எரிபொருளானது நின்றுவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ரேட் சிஸ்டத்தை பற்றி ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம். அது காற்றாலை மாதிரி செயல்படும். அது சுயன்று அது மின்சாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா உற்பத்தி பண்ணும். அப்படி உற்பத்தி பண்ணுகின்ற போது என்ஜினுக்கு அந்த மின்சாரத்தின் மூலமாக உந்து சக்தி கிடைத்து விமானமானது பறக்கும், இல்லைன்னா சேஃப்டியாக கீழே இறங்கும். ஸோ இந்த ரேட் சிஸ்டமானது ஆட்டோமேட்டிக்காக கீழே இறங்குனதுனால எரிபொருளானது ஆட்டோமேட்டிக்காக கட் பண்ணிடுச்சு. ஏன்னா ரேட் சிஸ்டம் சுழண்டு மின்சாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்ஜினுக்கு அனுப்புவதனால எரிபொருளும் போய் மின்சாரமும் போச்சுன்னா தீப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து இந்த எரிபொருளை நிறுத்தியிருக்கலாம். இது அத்தனையும் வந்து யூகங்கள் தான். அந்த கருப்பு பெட்டியில் இருக்கக்கூடிய முழுமையான தகவல் இன்னும் வெளிவரலை.
இப்போ ஏன் எரிபொருள் சுவிட்சை நிறுத்தினே அப்படின்னு கேட்டது விமானத்தை ஓட்டின விமானியா, இல்லை விமானம் சரியா போகுதா என்று கூட இருக்கக்கூடிய இணை விமானியா? யார் கேட்டாங்க, யார் நிறுத்தினது அப்படின்ற விவரம் கூட நமக்கு தெரியல. அதனால இறுதி அறிக்கை வருகின்ற பொழுது மட்டும்தான் இந்த விமான விபத்து எதனால நடந்தது அப்படின்னு நமக்கு தெரியும். கடைசியா ஒரு கருத்து, இந்த விமானம் வந்து ஒரு மருத்துவ கல்லூரியினுடைய கட்டிடத்துல போய் மோதி இருக்கு. விமானம் மோதி அதனுடைய பாகங்கள் சிதறி கிடக்கின்ற பரப்பை பார்க்கின்ற போது ஆச்சரியமாக இருக்கிறது. ஏன்னா 1000 சதுர அடிக்கு வந்து விமானத்துடைய பாகங்களும் கட்டிடத்தினுடைய சேதாரங்களும் சிதறி கிடக்கிறது. இப்படி சிதறி கிடக்கின்ற அந்த பாகங்களுடைய தொலைவை வைத்து பார்க்கின்ற போது திட்டமிட்டு விமானத்தை வந்து கட்டிடத்தின் மீது மோதி இருக்கின்றார்களா, சதி வேலையாக இருக்குமோ அப்படின்ற எண்ணமும் தோன்றுகிறது. ஏன்னா என்ஜினுக்கு எரிபொருள் போல, விமானமும் ரொம்ப உயரத்தில் இல்லை, வெறும் 600 அடி தான். படிப்படியாக விமானத்துடைய வேகமும் குறைகிறது. ஸோ 600 அடியிலிருந்து ஒரு விமானம் ஒரு கட்டிடத்தின் மீது விழுகிறது என்றால் அதனுடைய சேதாரம் என்கின்ற போது குறைவாகத்தான் இருந்திருக்கணும். எரிபொருள் ஃபுல்லாக இருந்தது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா விமானமானது கட்டிடத்தின் மீது மோதுகின்ற போது வெடித்து சிதறி விட்டது அப்படின்னு சொல்லுகின்ற போது இது போன்ற விமான விபத்துக்கள் நிறைய நடந்திருக்கிறதாம். இதற்கு முன்பாக இந்த மாதிரி சிதறி கிடந்த அனுபவமே இல்லையாம். அந்த அளவுக்கு சிதறி கிடக்கிறதாம் விமானத்தினுடைய பாகங்கள். அதனால இதுல சதி செயல் இருக்குமோ அப்படின்ற ஒரு கோணமும் இருக்கிறது. அதனால சதி செயல் இருக்குமோ, விமானியுடைய தவறோ அப்படின்னு எந்த ஒரு யூகத்துக்கும் முன்முடிவுக்கு வந்துடாதீங்கப்பா அப்படின்னு வந்து நம்ம அரசாங்கமும் கேட்டிருக்குது, விமானிகளுடைய சங்கமும் கேட்டிருக்கிறது. ஆனால் மறைக்கப்பட்ட எல்லா தகவலும் எப்படியா இருந்தாலும் 6 மாதத்துக்கு பிறகு வெளிவந்து தான் ஆகணும். ஏன்னா இந்த விமான விபத்து எதனால் நடந்தது என்பது உண்மையை மறைக்காம வெளியே கொண்டு வந்தால் மட்டும்தான் விமானத்தில் என்ன பிரச்சனை இருந்தது என்பதை பற்றி நாம் அறிந்து கொள்ள முடியும். அடுத்து அடுத்து விமானங்கள் இந்த மாதிரி விபத்துக்குள்ளாகாத அளவுக்கு நாம் சரி செய்து கொள்ள முடியும். அதனால விமான அறிக்கையானது 6 மாதத்துக்கு பிறகு சரியான முழுமையான ரிப்போர்ட் வரும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, அமெரிக்க தொழில்நுட்ப வல்லுநர்கள் வந்து என்ன சொல்றான்னு கேட்டிங்கன்னா, போயிங் விமானத்தில் இந்த என்ஜினுக்கு எண்ணெய் போகின்ற அந்த சுவிட்ச் இருக்கு இல்லையா, ஆன் ஆஃப் சுவிட்சு, அந்த சுவிட்சு ஏற்கனவே பிரச்சனையாக இருந்தது. அந்த சுவிட்சை மாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரைத்தார்களாம் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு தொழில்நுட்ப வல்லுநர்கள். ஆனால் போயிங் விமானமானது, அதாவது போயிங் விமான நிறுவனமானது அதை சரி செஞ்ச மாதிரி தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ விமான நிறுவனத்தினுடைய இல்லை தயாரித்த விமான நிறுவனத்தினுடைய தவறாக கூட இருக்கலாம் அப்படின்ற ஒரு கருத்தும் உலாவுகிறது.
ஆனால் இந்த விமானத்தை ஓட்டின பயணிகள் வந்து அனுபவசாலியாக இருந்ததுனால அந்த சுவிட்சினுடைய தன்மை அவங்க அங்குலம் அங்குலமாக அறிந்தவர்களாக இருப்பாங்க. ஒவ்வொரு முறையும் விமானம் வந்து நிற்கின்ற பொழுது அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணுவாங்க. பிறகு விமானம் மேலே எழும்புகின்ற பொழுது அந்த சுவிட்சை ஆன் பண்ணுவாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு இந்த சுவிட்சை எப்போ ஆன் பண்ணணும், எப்போ ஆஃப் பண்ணணும் என்ற விவரமானது நல்லா தெரியும். தொழில்நுட்ப கோளாறுகள் ஏற்படுகின்ற பொழுது அந்த சுவிட்சை ஆஃப் பண்ணணும், பிறகு சரி செய்த பிறகு மீண்டும் ஆன் பண்ணணும் அப்படின்ற எல்லா விவரமும் தரவாக தெரியும். அதனால் போயிங் நிறுவனமானது இந்த சுவிட்சை கவனிக்காமல் விட்டிருந்தா கூட விமானிகள் சரியாக கவனித்து அதை பழுது நீக்கியிருப்பாங்க. அதனால் எல்லோரும் ஒரு கருத்து தெரிவிப்பாங்க. ஆனால் 6 மாதத்துக்கு பிறகு ரிப்போர்ட் வரட்டும், அதற்கு பிறகு முடிவுக்கு வருவோம் அப்படின்னு அரசாங்கமும் சரி விமானத்துறையும் சரி பதிலளித்திருக்குது. ஸோ என்னிடம் கிடைத்த எல்லா தகவலையும் உங்ககிட்ட பகிர்ந்து கொண்டேன். நன்றி நண்பர்களே.